வாடகை வீட்டில் பெயிண்டிங் செலவு யாருடையது? வாடகைதாரர்கள் அறிய வேண்டியவை. வழக்கறிஞர் அஜிதா விளக்கம். வாடகை வீட்டில் பெயிண்டிங் செலவு யாருடையது என்பது குறித்து பிரபல தனியார் செய்தி ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் வழக்கறிஞர் அஜிதா விளக்கம் அளித்துள்ளார். அதனை இப்போது பார்ப்போம். வழக்கறிஞர் அஜிதா தனியார் செய்தி ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் கூறுகையில், முன்பு இருந்த சட்டங்களில் 11 மாத ஒப்பந்தம் இருந்தது. இப்போது ஒப்பந்தங்கள் இல்லை. 11 மாதங்கள் என்பது ஏன் இருக்கிறது என்றால், 11 மாதங்களுக்கு மேல் வரை கட்டாயம் பத்திரமாக பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் 12 மாதம் என்றால் கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். அப்படி கட்டும் போது 1% கட்டணத்தை முத்திரைத்தாள் கட்டணமாக கட்ட வேண்டியது இருந்தது. இதன் காரணமாகவே பலர் 11 மாதம் என்கிற கட்டுப்பாட்டில் ஒப்பந்தம் போடுவார்கள். இப்போது 11 மாதம் என்ற விதி இல்லை. சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. 2019ல் கொண்டு வரப்பட்ட சட்டம் எப்படி என்றால், வாடகை தாரர் மற்றும் உரிமையாளர்களின் உரிமைகளை நெறிப்படுத்தும் சட்டமாக மாற்றப்பட்டுள்ளது. புதிய சட்டப்படி எத்தனை மாதங்கள் என்றாலும் வாடகை ஒப்பந்தங்களை அரசிடம் கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். அதாவது பதிவு செய்ய வேண்டும். ஆனால் இந்த சட்டம் நடைமுறையில் மிக மிக குறைவாகவும் அதே நேரம் பயன்படுத்தப்படாத சட்டமாகவும் இருக்கிறது. பல வீட்டின் உரிமையாளர்கள் இன்னும் பழைய சட்டத்தின் அடிப்படையிலேயே வைத்திருக்கிறார்கள். ஒப்பந்தத்தை பதிவு செய்ய வீட்டின் உரிமையாளர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் வாடகை ஏற்றினாலோ அல்லது புதிதாக ஏதாவது நிபந்தனைகளை விதித்தாலோ நீங்கள் நீதிமன்றத்திற்கு போக முடியாது. ஒப்பந்தம் இல்லை என்றால் சட்ட ரீதியாக எந்த நிவாரணமும் பெற முடியாது. அதேபோல் ஒப்பந்தத்தை பதிவு செய்யாமல் விட்டால் வாடகை தர மறுக்கிறார், வீட்டை காலி செய்ய மறுக்கிறார் என்று வழக்கே போட முடியாது. இது வாடகைக்கு விடுவோருக்கும் சரி, வாடகைக்கு வருவோருக்கும் சரி பிரச்சனையாகவே முடியும். வாடகை நீதிமன்றத்தில் தான் இதுபோன்ற வழக்குகளை போட முடியும். வீட்டிற்கு சுண்ணாம்பு பெயிண்ட் அடிப்பது, கதவு மற்றும் ஜன்னல்களுக்கு அடிக்கக்கூடிய பெயிண்டிங் உள்ளிட்டவற்றை நிச்சயமாக உரிமையாளர்கள் தான் செய்ய வேண்டும். கட்டுமான ரீதியான எந்த விதமான பழுது பார்த்தாலும் அல்லது புதிதாக மாறுவது எல்லாவற்றையும் உரிமையாளர் தான் செய்ய வேண்டும். வீடு முழுக்க பெயிண்ட் அடிப்பது முழுமையாக உரிமையாளர்கள் தான் செய்ய வேண்டும். அதேபோல் பிளம்பிங் வேலை, அதாவது குழாய் மாற்றும் வேலைகள் இருந்தால் அதனையும் உரிமையாளர் தான் செய்ய வேண்டும். வீட்டுக்கு உள்ளும் வீட்டிற்கு வெளியே ரோட்டில் இருந்து வரக்கூடிய மின் வயர்கள் கனெக்ஷனையும் உரிமையாளர் தான் செய்ய வேண்டும். அப்போது வாடகைக்கு வரக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், எது எல்லாம் நம்முடைய பயன்பாட்டில் இருக்கிறதோ அதை மாற்ற வேண்டும். குழாய் மாறுவது, வாஷர் மாறுவது, டேப் மாறுவது, வாஷ் பேசன் உள்ளிட்டவற்றை வாடகைக்கு வருபவர் மாற்றித்தர வேண்டும்.
சுவிட்ச் உடைந்தால் வாடகைக்கு வருபவர் தான் மாற்ற வேண்டும். பாத்ரூமில் உள்ள வாஸ்டேப் உள்ளிட்டவற்றையும் வாடகைக்கு வந்தவர் தான் மாற்றித்தர வேண்டும். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் விஷயங்களில் நாம் தான் மாற்ற வேண்டும். அதே நேரம் பெயிண்டிங்கை பொறுத்தவரை மோசமாக வரைந்து வீட்டை கெடுத்து வைத்திருந்தால் அதை மாற்றித்தர கேட்க வீட்டின் உரிமையாளருக்கு உரிமை உள்ளது. அதே நேரம் எந்த பிரச்சனையும் இல்லை, நன்றாக உள்ளது என்றால் அதை உரிமையாளர்கள் கேட்க முடியாது. இவ்வாறு கூறினார்.